கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 9, 2025. மகரம் ராசிக்குரிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். உத்திராடம், தேக்க நிலைகள் குறையும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள், தேக்க நிலைகள் குறையும். புதுமையான எண்ணங்கள் தோன்றும். பணியிடம், வேலை தொடர்பாக எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். சில புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். தொழில், வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். சில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு. பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகள் வெற்றி பெறலாம். வருமானம் சீராக இருக்கும். குடும்பம், குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணலாம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உடல் நலம், மனச்சோர்வு குறையும், புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உடல்நிலை சீராக இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் யோகா பயிலுவது நல்லது. பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடுங்கள். தேன் கலந்த பால் விநாயகருக்கு அணிவித்து வழிபடலாம். திருவோணம், வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடம், முக்கியமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உயரதிகாரிகள் ஆதரிப்பார்கள். பணிச்சுமை இருந்தாலும் அதனை சமாளிக்க முடியும். சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். தொழில், தொழில் வளர்ச்சி காணலாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் லாபம் கிடைக்கலாம். வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பாக யோசிக்கலாம். குடும்பம், குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் காணலாம். உறவினர்களுடன் மகிழ்ச்சி கூடிய நேரம் செலவிடுவீர்கள். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். குழந்தைகளின் கல்வி தொடர்பான நல்ல செய்தி கிடைக்கலாம். உடல் நலம், உடல் சோர்வு குறையும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும். மனதளவில் அமைதியாக இருக்க முயற்சிக்கவும். பரிகாரம்: அன்னதானம் செய்வது நல்ல பலனை தரும். தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். அவிட்டம், வாதங்களை தவிர்க்கவும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையாக செயல்படுவது நல்லது. பணியிடம், வேலை தொடர்பாக சில மாறுதல்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். புதிய வேலை வாய்ப்புகள் குறித்து யோசிக்கலாம். அதிக பணிச்சுமை இருந்தாலும் அதை சரியாக நிர்வகிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கலாம். புது முதலீடுகளில் நிதானமாக செயல்பட வேண்டும். வாடிக்கையாளர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாதவாறு கவனிக்க வேண்டும். பழைய கடன்களை அடைப்பதற்கு நல்ல நேரம். குடும்பம். குடும்பத்தில் சிறிய கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அன்னெசரி டிஸ்கஷன்ஸ் அவாய்ட் செய்ய வேண்டும். கணவன் மனைவிக்குள் புரிதல் தேவை. பெரியவர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. உடல் நலம். மன அழுத்தம் அதிகமாகலாம். பரிகாரங்கள் செய்யும் போது நிம்மதி கிடைக்கும். தியானம் செய்யலாம். பரிகாரம்: ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்யலாம்.